நமஸ்காரம். தானம் தர்மம் என்றெல்லாம் சொல்லுகிறோமே, அதேபோல் உண்மை பேசுதல், சத்தியம் என்பதும் மிக முக்கியமானது. அதுவே ஒரு சிறந்த தர்மம். சத்தியம் வத தர்மம் சர என்று உபனிஷத்தே கூறுகிறது. அருகில் அருகில் தர்மத்தையும் சத்தியத்தையும் வைத்திருக்கிறது. நாம் எல்லாரும் உண்மை பேசுகிறோமா? பொய் பேசவில்லை, நான் பொய்யே பேச மாட்டேன் என்று கூட சொல்லிக் கொள்வோம். உண்மை பொய் என்று நான் இப்போது சொன்னவுடன் ஏதோ பெரிய அளவில் பொய் பேசுதல், அப்படியே ஹரிச்சந்திரனை போல சத்தியவானாக இருத்தல், அதெல்லாம் கூட பேசவில்லை. நம்மையே அறியாமல் பழக்க தோஷம், இப்படியே பழகி வளர்ந்திருப்போம். அதை மாற்றுவது ரொம்ப கடினமாக இருக்கும். ஒருத்தர் ஒன்று கேட்கும்போது நாம் ஒன்று நினைக்கிறோம், பதில் சொல்ல வேணும்னு நினைக்கிறோம். இன்று வெப்பம் எவ்வளவு இருக்கும், எத்தனை டிகிரி இருக்கும்? ஒருத்தர் சொன்னார் 38 டிகிரி இருக்கும், ஒரே வெயில். அதற்கு அடுத்தவர் இல்லை இல்லை நான் 41ன்னு பார்த்தேன். அது 41ஆக இருந்திருக்காது, 38ஆகவே இருக்கலாம். ஆனால் நான் 41 பார்த்தேன்னு சொன்னதுக்காகவே பிடிவாதமாக, ஓ நீங்கள் பார்த்ததில் நான் பார்க்கவில்லை, வேறிடத்தில் பார்த்தேன், இன்டர்நெட்டில் பார்த்தேன், பேப்பரில் பார்த்தேன், நீங்கள் ஒருவேளை சொல்வது தப்பாக இருக்கலாம், என்னென்னமோ அதற்கு இட்டு கட்டி பேச பார்ப்போம். ஒன்றுமில்லை, நாம் சொன்ன 38 என்பது 41 என்பதோ தப்புன்னு இருந்தால் அடுத்த நிமிஷம் தவறுன்னு ஒத்துக்கொண்டு விடலாம். அது இல்லாமல் அதை ஏதோ முட்டு கொடுத்து நிற்க வைக்க பார்ப்போமே, அப்ப அது எல்லாமே பொய்யாகிவிடும். அவர் கொண்டு இத்தனைக்கும் இந்த பொய்யால் எந்த லாபமும் இல்லை. அப்படி பார்த்தால் உண்மைதான். ஆனால் ஏனோ அந்த பொய்யை சொல்லியே தீர்வார். அது பொய் என்றால் கூட யாரும் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். நான் என்ன பொய்யா சொன்னேன், இதை போய் பொய் என்று சொல்லுகிறீர்களே என்பார்கள். இப்ப நீங்களே சொல்லுங்கள், இது எந்த வகையில் சேர்ப்பது? அவருக்கோ அவர் பார்க்கவில்லை, அவர் ஏதோ 41ன்னு சொல்லுகிறார் அல்லது 38ன்னு சொல்லுகிறார். ஆமாம்னு ஒத்துக்கொண்டு போகலாம். இது ஒரு வகை.
மற்றொன்று, எதை கேட்டாலும் எனக்கு பதில் தெரியும் என்று சொல்லுவதில் சிலருக்கு விருப்பம். அவசியமே இல்லை. அது எப்படி உலகத்தில் எல்லாவற்றை பற்றியும் எனக்கு தெரிய முடியும்? இல்லை, இது தெரியாது, அதை சொல்ல மாட்டார். இது தெரியும்னு சொல்லி, அது இல்லையேன்னு எதிராளி சொல்லி, இல்லை இருக்கிறதே எனக்கு தெரியுமேன்னு சொல்லி, இப்படியே கொஞ்ச நேரம் வாக்குவாதம் போகும். இவருக்கு தெரியாது தானே, பின்ன தெரியும்னு சொன்னார் என்றால் பொய் தானே. இது போய் பொய்யா, இதனால் யாருக்கு என்ன நஷ்டம்னு வார்கள். அதை தான் நான் முதல்ல சொன்னேன். நான் இங்க ஒன்றும் அப்படியே பொய்யர்களை பற்றியோ அப்படியே உண்மையர்களை பற்றியோ பேச வரவில்லை. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நம்மை அறியாமல் திரித்து சொல்லுவோம். அதில் ஒரு சின்ன சந்தோஷம்னு நினைக்கிறேன். இது சந்தோஷமா? இதனால் யாருக்கு நஷ்டம் இல்லையேன்னு சொல்லுவீர்கள். பேசுபவருக்கு லாபம் இல்லையே. பிரத்தியாருக்கு நஷ்டம் இல்லை சரிதான், பேசுபவருக்கு என்ன லாபம்? ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் இதை பத்தி ஆமாம் நான் சொன்னது சரிதான்ங்கிறதுக்காக வாதாடினது மட்டும்தான் லாபம். அதனால் எல்லாவற்றிற்கும் பதில் சொல்ல வேணுங்கிறதுக்காக எத்தையோ சொல்லுவது, சொல்லிவிட்டோமே என்பதற்காக அதுக்கு முட்டு கொடுத்து எத்தையோ பேசுவது, இதே போல் சில சில விஷயங்களை நாம் தவிர்க்க முடியும். ஒரு இடத்துக்கு ஒருத்தர் கூப்பிடுகிறார், நிச்சயமா நான் போக போவதில்லை தெரியும், என்னால் முடியவில்லை என்று ஓரளவு சொல்லி நிறுத்திக் கொள்ளலாம். அதற்கு மேல் அது என்னமோ நான் போக வேண்டும் நினைத்தேன், அவசியம் வர வேண்டும் நினைத்தேன், ஆனால் வராமல் போய்விட்டேன், அவ்வளவெல்லாம் ஒன்றும் விட்டுக்கட்ட தேவையில்லை. இதே போல் சின்ன சின்ன விஷயங்களில் நாவடக்கம், நம்மையே சற்று சிந்தித்து பேச வேண்டும். சிந்திப்பதற்கும் பேச்சுக்கும் ஒரு நிமிஷம் இடைவெளி இருக்கட்டுமே. கொஞ்சம் அந்த நேரத்தை விட்டால் இப்ப நம்ம பேச வேண்டியது வேண்டுமா அல்லது அவசரப்பட்டு பேசுகிறோமா, இதை சிந்தித்து பேசினால் ஒருவேளை இப்படி சொல்ல மாட்டோமோ, மாற்றி உண்மையை பேசுவோமோ நினைத்து பார்ப்போமே. இது என்ன ஆகும்? இப்படி நாம் பேச பேச பெரத்தியாருக்கு நம்ம பேர்ல இருக்கிற மதிப்பு குறையும். அவர் அப்படித்தான் எத்தையாவது சொல்லிக்கொண்டே இருப்பார், ஒன்றும் இருக்காது, ஆனால் பேசுவார். பின்னாடி போய் சிரிப்பார்கள், நம்ம பேரில் மதிப்பு வராது. அதனால் எங்கோ உண்மை எங்கோ பொய்ன்னு நினைச்சு கொள்ள வேண்டாம். இதை போல் சின்ன சின்ன விஷயங்களில் உண்மை பேசினால் நமக்கு நேர்மையாளர், கண்டபடிக்கு பேச மாட்டார், நறுக்கு தெரித்தா போல கொஞ்சமாகத்தான் பேசுவார், பேசினால் அதை ஏற்றுத்தான் ஆக வேண்டும் என்கிற மதிப்பு அப்போதுதான் கிடைக்கும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT EnPani என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.